திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் கந்தசஷ்டி விழாவின் முன்னேற்பாடுகள் குறித்து பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி ஆய்வு மேற்கொண்டனர். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இந்த கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் விரதம் மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் தங்குவதற்கு தற்காலிக கொட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குடிநீர், கழிப்பிட வசதி உள்ளிட்ட வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சூரசம்ஹாரத்துக்காக பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் நடைபெற்று வருகிறது.
நாங்க விரதம் இருக்கிறோம்ல, சாப்பிட மாட்டோம். பால் பழம் தான் சாப்பிடுவோம். விரதம் இருக்கிறோம். அதனால ஒரு வாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஈஸியா உள்ள போய் சாமி பார்த்து வரா மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லுங்க.
இந்த பணிகளை பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி ஆய்வு மேற்கொண்டனர். பக்தர்கள் தங்கியுள்ள தற்காலிக கொட்டைகள் மற்றும் கடற்கரை பகுதியில் நடைபெறும் சூரசம்ஹார திடல் உள்ளிட்டவைகளை பார்வையிட்டு கனிமொழி கருணாநிதி எம்பி அங்கு செய்யப்பட்ட ஏற்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார்.
லைனில் இருக்கீங்களா? அந்த பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே லைனில் இருங்க, நான் கூப்பிடுறேன்.
மேலும் தற்காலிக பேருந்து நிலையம் மற்றும் வாகனங்கள் நிறுத்தும் பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார்.
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் அறிவுறுத்தலின்படி அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது எனவும், நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும், இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ட்ரோன் கேமராக்கள் மூலமாகவும் கண்காணிப்பு பணி என்பது நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த கந்தசஷ்டி விழாவின் உச்ச நிகழ்ச்சியான சூரசம்ஹாரத்தை காணுவதற்காக வரக்கூடிய பக்தர்கள் வசதிக்காக தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் சார்பில் நானூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இருபது மருத்துவர்கள் கொண்ட குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பதினாலு ஆம்புலன்ஸ் இங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல ஊர்களில் இருந்து வர பக்தர்கள் தற்காலிக பேருந்து நிலையங்களில் இறங்கி கோயிலுக்கு வரும் வகையில் நாற்பத்தி ஐந்து இலவச பேருந்துகளும் இயக்கப்பட்டுள்ளது. இதுபோல் கடற்கரையில் எண்பது நீச்சல் தெரிந்த வீரர்களும் நிறுத்தப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், கோவில் அறக்காவலர் குழு தலைவர் அருள்முருகன், கோட்டாட்சியர் கௌதம், திருச்செந்தூர் நகராட்சி தலைவர் சிவ ஆனந்தி உள்ளிட்ட ஏராளமானவர் கலந்து கொண்டனர்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய சஷ்டி சூரசம்ஹாரம் நிகழ்ச்சிகளுக்காக பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரைக்கு இணங்க அவர்களுக்கு பாதுகாப்பாக தங்குவதற்கான வசதியோடு கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அதன் தரத்தையும் இன்னும் வசதிகளையும் மேம்படுத்தி தர வேண்டும் என்று அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் கருத்திலே கொண்டு அதற்காக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு மக்களுடைய பாதுகாப்புக்காக கிட்டத்தட்ட நாலாயிரம் காவல்துறையினர் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இருநூத்தி ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டு ட்ரோன் கேமராஸும் இருக்குது. கேமரா ட்ரோன் கேமரா மானிட்டரிங்காக தனியாக ஒரு அறையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள் கிட்டத்தட்ட இருபது மருத்துவர்கள், ஐம்பது செவிலியர்கள் இந்த பணிக்காக எங்கள் மக்கள் வந்து ஏதாவது மருத்துவ உதவிகள் தேவை என்றால் அதற்கு பணியிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். பதினாலு ஆம்புலன்சஸ் வந்து இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் அறுநூற்றி ஐம்பது பேர் அந்த பணிகளுக்காக அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நானூறு கழிவறைகள் இங்கே இருக்கிறது. நானூற்றி ஐம்பது பல இடங்களிலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக பேருந்து வசதிகள் சேர் செய்யப்பட்டிருக்கிறது. நானூற்றி ஐம்பது பேருந்து வசதி வ அது பல இடங்களிலிருந்து வந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக ச செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் இப்போ வந்து ப பஸ் டெர்மினஸ்லேருந்து கோயிலுக்கு வருவதற்காக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து இலவச பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அதாவது அந்நிய அவங்க வந்து இறங்க இடத்துலேருந்து கோயிலுக்கு அருகே வருவதற்காக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து பஸ்ஸஸ் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கோயில் அந்த சூரசம்ஹாரம் முடிந்து கடல்ல குளிக்க போகக்கூடிய அவர்களுக்கு பாதுகாப்புக்காக கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் நீச்சல் தெரிந்தவர்கள் அவங்கள வந்து பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு எட்டு போட்ஸ் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இதையெல்லாம் தாண்டி எல்லாருமே வந்து அவங்களுடைய பாதுகாப்பிலே கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.